வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமானது. நீங்க எங்க கூட ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி, அதாவது ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு பிசினஸ்ல ஜெயிக்கணும்னா ம் இருக்கிற போட்டியாளர்களை அடிச்சு ஜெயிக்கணும் தான் நம்ம எல்லோரும் நினைப்போம். ஆனா இந்த புத்தகம் போட்டியே போடாதீங்க, போட்டியே இல்லாத ஒரு புது மார்க்கெட்ல உருவாக்குங்கன்னு சொல்லுது.
ஆமா, இதுதான் இதோட மையக்கரு.
ஆமாங்க. சிவப்பு கடல், நீல கடல்னு ரெண்டு விஷயத்த பத்தி பேச போறோம். அதாவது அந்த இரத்த களரியான போட்டியிலிருந்து தப்பிச்சு அமைதியான ஒரு புது உலகத்தை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போறோம்.
சரி.
இதுக்காக ஒரு கம்பெனி செஞ்ச ஒரு மேஜிக் பத்தியும் அலச போறோம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஐடியாக்களுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தை மட்டும் சொல்லாம இதை நிஜமா செய்யறதுக்கு என்னென்ன கருவிகள் இருக்குன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
ஆமா, வெறும் தியரி இல்லாம.
ஆமா, வெறும் தியரி இல்லாம இதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம்னு நாம ஆழமா பார்க்க போறோம்.
சூப்பர். சரி, எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? ம் சர்க் டு சோலே, அதாவது சர்க் டு சோலேங்கிற ஒரு பொழுதுபோக்கு நிறுவனத்தோட கதையில இருந்து ஆரம்பிப்போம்னு நினைக்கிறேன்.
நல்ல ஆரம்பம்.
ஏன்னா சர்க்கஸ் தொழில் அப்போ நஷ்டத்துல போயிட்டு இருந்த ஒரு துறை, கிட்டத்தட்ட அழிஞ்சிட்டு இருந்த ஒரு தொழில். அதுல நுழைஞ்சு வெறும் இருபது வருஷத்துல நூறு வருஷமா கொடிகட்டி பறந்த ரிங்லிங் பிரதர்ஸ் மாதிரி பெரிய கம்பெனிகளை விட அதிகமா சம்பாதிச்சாங்க. இது இது எப்படிங்க சாத்தியமாச்சு?
இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அந்த சிவப்பு கடல், நீலக் கடல்னா என்னன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
சரி.
சிவப்பு கடல்கள், அதாவது ரெட் ஓஷன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற எல்லா தொழில்களையும் குறிக்கும். இங்க மார்க்கெட்டோட எல்லைகள் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆட்டத்தோட விதிகள் தெளிவா இருக்கும்.
ஓகே.
இருக்கிற கஸ்டமர்ஸ பிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு கம்பெனியும் பயங்கரமா போட்டி போடும்.
சுறாக்கள் நிறைஞ்ச கடல் மாதிரி ஒன்னோட ஒன்னு சண்டை போட்டு ரத்த சிந்தி, அதனாலதான் அதுக்கு சிவப்பு கடல்னு பேரா?
சரியா சொன்னீங்க. போட்டி அதிகமாக அதிகமாக லாபம் குறையும், வளர்ச்சி நிக்கும். ஒரே மாதிரியான பொருட்களை கொடுத்து விலையை குறைச்சு சண்டை போடுவாங்க. இது ஒரு ரத்த களரியான போட்டி.
ம்.
ஆனா நீலக்கடல்கள், அதாவது ப்ளூ ஓஷன்ஸ் அப்படி இல்ல. அது இன்னைக்கு இல்லாத தொழில்களை குறிக்குது. யாருமே போகாத, பயன்படுத்தப்படாத ஒரு மார்க்கெட்.
அப்போ அங்க போட்டி இருக்காதா?
இங்க போட்டின்ற பேச்சுக்கே இடமில்ல. ஏன்னா ஆட்டத்தோட விதிகளையே நீங்க தான் உருவாக்க போறீங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. போட்டியே இல்லாத மார்க்கெட்டை எப்படி உருவாக்க முடியும்? இப்போ எல்லா இடத்துலயும் போட்டி இருக்கே.
நிச்சயமா முடியும். அதுக்கு நாம நம்ம சிந்தனை முறைய மாத்தணும்.
எப்படி?
போட்டியை ஜெயிக்கிறதுல கவனம் செலுத்துறத விட்டுட்டு போட்டிய அர்த்தமற்றதா மாத்துறதுல கவனம் செலுத்தணும். சர்க் டு சோலே அதான் செஞ்சாங்க.
ஓகே, இப்போ புரியுது. அவங்க மத்த சர்க்கஸ் கூட போட்டி போடல. அப்ப என்ன பண்ணாங்க? அவங்க டார்கெட் ஆடியன்ஸ் யாரு?
இதுதான் முக்கியமான புள்ளி. அவங்க வழக்கமான சர்க்கஸ் பார்க்க வர்ற குடும்பங்களையும் குழந்தைகளையும் குறி வைக்கல.
அப்போ
அவங்க அந்த மார்க்கெட்டே கண்டுக்கல. அதுக்கு பதிலா இதுவரைக்கும் சர்க்கஸ்க்கே வராத பெரியவங்களையும் கார்ப்பரேட் கஸ்டமர்ஸையும் குறி வச்சாங்க.
அட,
இந்த புது வாடிக்கையாளர்கள் தியேட்டர், ஆப்ரா மாதிரி கலைநயமான நிகழ்ச்சிகளுக்கு போறவங்க. அவங்க ஒரு புதுவிதமான அனுபவத்துக்காக அதிக விலை கொடுக்க தயாரா இருந்தாங்க.
அட, இதுதான் விஷயமா? அப்போ அழிஞ்சிட்டு இருந்த சர்க்கஸ் இண்டஸ்ட்ரியில சர்க்கஸ்க்கு வராதவங்கள டார்கெட் பண்ணி ஜெயிச்சாங்களா? இது என்னங்க தலைகீழா இருக்கு?
ஆமா.
அவங்க அப்படி என்னதான் வித்தியாசமா செஞ்சாங்க? சர்க்கஸை எப்படி மாத்துனாங்க?
அவங்க ஒரு புத்திசாலித்தனமான வேலையை செஞ்சாங்க. சர்க்கஸ மத்த சர்க்கஸோட ஒப்பிடாம சர்க்கஸையும் தியேட்டரையும் ஒன்னா இணைச்சாங்க.
ஓ, ரெண்டையும் சேர்த்தாங்களா?
ஆமா, ஒரு புதுவிதமான பொழுதுபோக்க உருவாக்கினாங்க. இதுக்காக அவங்க நாலு முக்கியமான விஷயங்களை செஞ்சாங்க. சில விஷயங்களை முற்றிலுமா நீக்கினாங்க, சிலதை குறைச்சாங்க, சிலதை அதிகரிச்சாங்க, சிலதை புதுசா உருவாக்குனாங்க.
ஓகே, இது ஒண்ணு ஒண்ணா பாப்போம். முதல்ல எதையெல்லாம் நீக்கினாங்க?
மூணு முக்கியமான விஷயங்களை நீக்கினாங்க. முதல் விஷயம் விலங்குகள்.
விலங்குகளா? சர்க்கஸ்னாலே அதுதானே.
ஆமா, ஆனா அப்போ விலங்குகளை பயன்படுத்துறதுக்கு மக்கள் மத்தியில எதிர்ப்பு அதிகமாயிட்டு வந்தது. அது மட்டும் இல்லாம விலங்குகளை பராமரிக்கிறது, பயிற்சி கொடுக்கறது, கூட்டிட்டு போறதுன்னு செலவும் ரொம்ப அதிகம். அத மொத்தமா நீக்கிட்டாங்க.
ஆமா, இது பெரிய செலவை மிச்சப்படுத்தியிருக்கும். அடுத்து?
ரெண்டாவது, நட்சத்திர கலைஞர்கள். சர்க்கஸ் நட்சத்திரங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்கணும். ஆனா அவங்களோட புகழ் சினிமா ஸ்டார்ஸோட ஒப்பிடும்போது ரொம்ப கம்மி.
சரிதான்.
அதனால அவங்களையும் நீக்கிட்டாங்க. மூணாவதா, மூணு வளையங்கள் இருக்கிற அரங்கம். ஒரே நேரத்துல மூணு இடத்துல நிகழ்ச்சி நடந்தா பார்வையாளர்களுக்கு கவனம் சிதறும். எதுல கவனம் செலுத்துறதுன்னு தெரியாது. அதையும் எடுத்துட்டாங்க.
அப்போ ஒரு பிசினஸ்ல ரொம்ப முக்கியம்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயங்களையே அவங்க தூக்கி போட்டிருக்காங்க. செலவை குறைக்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு இது. சரி, எதையெல்லாம் குறைச்சாங்க?
கோமாளிகளோட நகைச்சுவைய முழுசா நீக்கல. ஆனா அதோட தன்மைய மாத்தி இன்னும் மென்மையான கலைநயமான நகைச்சுவையா மாத்துனாங்க.
ஓகே.
அதே மாதிரி த்ரில்லான சாகசங்களையும் குறைச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பதிலா அந்த சாகசங்கள்ல ஒரு கலைநயம், ஒரு நடனம், ஒரு கதை சொல்லும் தன்மை இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டாங்க. களை ஈர்க்க ஏதாவது செஞ்சிருக்கணுமே. நிச்சயமா. சர்க்கஸோட அடையாளமான அந்த பெரிய கூடாரத்தை இன்னும் பிரம்மாண்டமாவும் சொகுசானதாவும் மாத்துனாங்க.
எப்படி?
சாதாரண மரப்பெஞ்சுகளுக்கு பதிலா தியேட்டர்ல இருக்கிற மாதிரி வசதியான இருக்கைகளை போட்டாங்க. பார்வையாளர்களுக்கு ஒரு பிரீமியம் அனுபவத்தை கொடுத்தாங்க.
ஓகே, இதுதான் அவங்க தியேட்டர்ல இருந்து எடுத்துக்கிட்ட முதல் விஷயம். புதுசா என்ன உருவாக்கினாங்க? இதுதான் அவங்களோட வெற்றியை தீர்மானிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அவங்க பல புது விஷயங்களை உருவாக்குனாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு கதைக்களம், ஒரு தீம் இருந்துச்சு.
ம்.
அதுக்கேத்த மாதிரி இசை, நடனம், கலை இயக்கம் எல்லாம் இருந்துச்சு. பிராட்வே ஷோக்கள் மாதிரி ஒரே நிகழ்ச்சியை திரும்ப திரும்ப நடத்தாம பலவிதமான தயாரிப்புகளை உருவாக்குனாங்க.
இதனால என்னாச்சு?
இதனால மக்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தா அடுத்த நிகழ்ச்சிக்கும் வர ஆரம்பிச்சாங்க. இது அவங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான வருமானத்தை உருவாக்குச்சு.
இப்பதான் முழு படமும் புரியுது. இங்க இருக்கிற மேஜிக் என்னன்னா, அவங்க செலவு அதிகரிச்சு மதிப்ப கூட்டல, மாறா பிசினஸ் உலகத்தோட ஒரு அடிப்படை விதியே உடைச்சிருக்காங்க.
எந்த விதி?
செலவை அதிகப்படுத்தினாதான் வாடிக்கையாளர்களுக்கு அதிக மதிப்பை கொடுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இவங்க சர்க்கஸோட மிக அதிக செலவு பிடிச்ச விஷயங்களான விலங்குகள், நட்சத்திர கலைஞர்களை நீக்கி செலவை குறைச்சு, அதே நேரத்துல தியேட்டர் அம்சங்களை சேர்த்து வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதுவிதமான அதிக மதிப்புள்ள அனுபவத்தை கொடுத்திருக்காங்க.
ஆமா,
இதுதான் இந்த உத்தியோட உச்சம்.
சரியா சொன்னீங்க. இந்த செயல்பாட்டுக்கு பேரு தான் மதிப்பு புதுமை, அதாவது வேல்யூ இன்னோவேஷன். இதுதான் நீலக்கடல் உத்தியோட அடித்தளம்.
ம்
இதுல புதுமை, இன்னோவேஷன் மட்டும் முக்கியம் இல்ல, மதிப்பும் வேல்யூவும் முக்கியம். போட்டியாளர்களை ஜெயிக்கிறதுல கவனம் செலுத்தாம வாடிக்கையாளர்களுக்கும் கம்பெனிக்கும் ஒரே நேரத்துல மதிப்பை அதிகப்படுத்துறதுல கவனம் செலுத்துறது.
மதிப்பு புதுமை. இது டெக்னாலஜி புதுமையிலிருந்து, டெக்னாலஜி இன்னோவேஷன்ல இருந்து வேறயா?
ஆமா, நிச்சயமா. டெக்னாலஜியை மட்டுமே வச்சு புதுமையை உருவாக்குறது வேற. ஆனா அந்த புதுமைய பயன்பாடு, விலை, செலவு இது எல்லாத்தோடையும் இணைக்கும் போதுதான் மதிப்பு புதுமை உருவாகுது.
சரி.
நீலக்கடலை உருவாக்குறவங்க வித்தியாசத்தையும் டிஃபரன்ஷியேஷனையும் குறைந்த செலவையும் லோ காஸ்டையும் ஒரே நேரத்துல அடையறாங்க. சர்க் டு சோலே இதத்தான் செஞ்சாங்க.
இந்த கருத்துக்கள் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஒரு கம்பெனி இதை எப்படி திட்டமிட்டு செய்ய முடியும்? இது தற்செயலா நடந்த விஷயமா, இல்ல இதுக்குன்னு ஏதாவது கருவிகள், வழிமுறைகள் இருக்கா?
நல்ல கேள்வி. இது தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல. இத திட்டமிட்டு செய்ய இந்த புத்தகம் இரண்டு முக்கிய கருவிகளை பத்தி பேசுது.
அப்படியா? என்ன அது?
முதல் கருவி வியூக வரைபடம், த ஸ்ட்ராட்டஜி கேன்வாஸ்.
வரைபடமா? ஆடியோல இத கற்பனை பண்றது கொஞ்சம் கஷ்டமாச்சே. இதை எப்படி எளிமையா புரிஞ்சுக்கலாம்?
ஒரு நல்ல உதாரணத்தோட சொல்றேன். ஒரு மியூசிக் சிஸ்டம்ல ஈக்குவலைசர் பார்த்திருப்பீங்க இல்லையா?
ஆமா, பாத்திருக்கேன்.
அதுல நிறைய ஸ்லைடர்கள் இருக்கும். பாஸ், ட்ரிபிள்னு ஒவ்வொன்றுக்கும் ஒன்னு. அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த வியூக வரைபடம் ஒரு ஈக்குவலைசர் மாதிரி. ஒவ்வொரு ஸ்லைடரும் ஒரு தொழில்ல கம்பெனிங்க போட்டி போடுற ஒரு காரணி. உதாரணமா விலை, தரம், விளம்பரம், பேக்கேஜிங் இப்படி.
ஓகே, இது நல்லா புரியுது.
இப்போ அமெரிக்க ஒயின் சந்தையை எடுத்துக்குவோம். பல வருஷமா எல்லா ஒயின் கம்பெனிகளோட ஈக்குவலைசர் செட்டிங்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி யூ வடிவத்துல தான் இருந்துச்சு.
யூ வடிவத்துல?
ஆமா, பிரீமியம் ஒயின்கள்னா எல்லா ஸ்லைடரையும் மேலே ஏத்தி வச்சிருப்பாங்க. அதிக விலை, அதிக தரம், பாரம்பரியம்னு. பட்ஜெட் வைன்கள்னா எல்லா ஸ்லைடரையும் கீழே இறக்கி வச்சிருப்பாங்க. ஆனா ரெண்டு பேரோட வடிவமும் ஒண்ணுதான்.
அதாவது அவங்க ஒரே விஷயத்துல தான் போட்டி போட்டாங்க.
கரெக்ட். நீலக்கடல் உத்தி என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரே மாதிரி இருக்கிற வடிவத்தை உடைச்சு யாருமே யோசிக்காத ஒரு புது ஜிக்ஸாக் வடிவத்தை உருவாக்குங்கன்னு சொல்லுது.
அந்த புது ஜிக்ஸாக் வடிவத்தை உருவாக்குறதுக்கு உதவுறது தான் ரெண்டாவது கருவியா?
ஆமா, அதுக்கு பேரு நான்கு செயல்பாடுகளின் கட்டமைப்பு, the four actions framework. இது நாலு முக்கியமான கேள்விகளை கேக்குது.
என்னென்ன கேள்விகள்?
ஒன்னு, எந்த கேள்வியும் கேட்காம நாம ஏத்துக்கிட்ட எந்த காரணிகளை நீக்கணும், எலிமினேட். ரெண்டு, எந்த காரணிகளை இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டை விட கீழே குறைக்கணும், ரெடியூஸ்.
ம்.
ம்.
மூணு, எந்த காரணிகளை இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டை விட மேலே உயர்த்தணும், ரேஸ். நாலு, இண்டஸ்ட்ரியில இதுவரைக்கும் யாருமே கொடுக்காத எந்த காரணிகளை புதுசா உருவாக்கணும், கிரியேட்.
சர்க் டு சோலே விஷயத்துல இது அப்படியே பொருந்தது. அவங்க விலங்குகள், ஸ்டார்ஸ் நீக்குனாங்க, த்ரில்ல குறைச்சாங்க, கூடாரத்தோட வசதிய உயர்த்துனாங்க, கதைக்களம், நடனத்தை உருவாக்குனாங்க. பிரமாதம்.
ஆமா.
இந்த கட்டமைப்பு ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது. இது தியரியில நல்லா இருக்கு. ஆனா சர்க் டு சோலே ஒரு தனித்துவமான உதாரணம். இது ஒரு பாரம்பரியமான நெரிசலான சந்தையில வேலை செய்யுமா? உதாரணத்துக்கு நீங்க சொன்ன அந்த ஒயின் சந்தை மாதிரி ஒரு இடத்துல.
நிச்சயமா வேலை செய்யும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ஆஸ்திரேலியாவோட எல்லோ டெயில், அதாவது எல்லோ டெயில் ஒயின் பிராண்ட்.
ஓ, அந்த பிராண்டா?
ஆமா. ரெண்டாயிரங்கள்ல அமெரிக்க ஒயின் சந்தை ஒரு பயங்கரமான சிவப்பு கடல். ஆயிரக்கணக்கான பிராண்டுகள், கடுமையான விலையுத்தம். ஆனா ஒயின் குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை மட்டும் அதிகரிக்கவே இல்ல.
அப்படி ஒரு கடினமான சூழல்ல புதுசா ஒரு பிராண்ட் எப்படி உள்ள நுழைய முடியும்?
எல்லோ டெயில் ஒரு புத்திசாலித்தனமான வேலையை செஞ்சாங்க. அவங்க வழக்கமான ஒயின் பிரியர்களை குறிவைக்கல.
பின்ன?
அவங்க ஒயின் குடிக்காதவங்கள குறி வச்சாங்க. அதாவது பீர், காக்டெயில் குடிக்கிறவங்கள. அமெரிக்காவுல ஒயின் குடிக்கிறவங்கள விட இவங்களோட எண்ணிக்கை மூணு மடங்கு அதிகம்.
இதுவும் சர்க் டு சோலே மாதிரி தானே இருக்கு. இருக்கிற கஸ்டமர்ஸ விட்டுட்டு புது கஸ்டமர்ஸ் கிட்ட போறாங்க. ஆனா ஏன் அவங்க வைன் குடிக்கல?
ஏன்னா பெரும்பாலான அமெரிக்கர்களுக்கு ஒயின் ஒரு புரியாத, மிரட்டக்கூடிய பானமா இருந்துச்சு.
மிரட்டக்கூடியதா?
ஆமா. ஒயின் பாட்டில்ல இருக்கிற சிக்கலான வார்த்தைகள், சுவையோட சிக்கலான தன்மை, எந்த உணவு கூட எந்த ஒயின் குடிக்கணும்னு தெரியாதது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விதமான அந்நிய தன்மையை கொடுத்துச்சு. நாம தப்பா எதையாவது செஞ்சுடுவோமோன்னு ஒரு பயம்.
ஆமா, எனக்கே அந்த அனுபவம் இருக்கு. எல்லோ டெயில் இந்த தடையை எப்படி உடைச்சாங்க? அந்த நாலு செயல்பாடுகளையும் அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க?
அவங்க ஒரு புது ஈக்குவலைசர் வடிவத்தை உருவாக்குனாங்க. முதல்ல நீக்கியது ஒயின் பத்தின சிக்கலான தொழில்நுட்ப வார்த்தைகள், பல வருஷம் சேமிச்சு வைக்கிற தரம், திராட்சை தோட்டத்தோட பாரம்பரியம், புகழ்னு ஒயின் உலகம் பேசிக்கிட்ட எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க.
அதாவது புது கஸ்டமர்ஸ பயமுறுத்தின எல்லா விஷயத்தையும் நீக்கிட்டாங்க.
ஆமா. அடுத்து குறைத்தது. ஒயினோட சிக்கலான சுவைகளை குறைச்சாங்க. நிறைய வகைகள் கொடுக்காம ஆரம்பத்துல ரெண்டே வகை தான் கொடுத்தாங்க. ஒரு வெள்ளை ஒயின், ஒரு சிவப்பு ஒயின்.
ஓ, அதனால தேர்ந்தெடுக்கிறது சுலபமாயிடுச்சு.
ஆமா. இதனால கஸ்டமர்ஸ் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப சுலபமாச்சு.
அப்போ எதை உயர்த்துனாங்க? விலைய குறைச்சாங்களா?
இல்ல, இங்க தான் ஒரு ட்விஸ்ட். பட்ஜெட் ஒயின்களை விட விலைய கொஞ்சம் அதிகமா வச்சாங்க. இது அவங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்துச்சு.
சரி.
கடைசியா உருவாக்கியது. இதுதான் அவங்களோட வெற்றிக்கான திறவுகோல். மூணு விஷயங்களை புதுசா உருவாக்குனாங்க.
என்னென்ன?
ஒன்னு, குடிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு சுவை, கொஞ்சம் இனிப்பாவும் பழச்சுவையோடவும் இருந்துச்சு. ரெண்டாவது, தேர்ந்தெடுக்கிறதுக்கு சுலபமான முறை. கடையில நூத்துக்கணக்கான ஒயின் பாட்டில்களுக்கு நடுவுல பளிச்சுன்னு தெரியிற பிரகாசமான மஞ்சள் நிற கங்காரு லேபிளோட இவங்களோட பாட்டில் தனிச்சு தெரிஞ்சது.
ஆமா, அந்த லேபிள் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா.
மூணாவது, ஒரு ஜாலியான விளையாட்டுத்தனமான அணுகக்கூடிய பிராண்ட் அடையாளத்தை உருவாக்குனாங்க.
ஆக இதோட அர்த்தம் என்னன்னா, போட்டியாளர்கள் எதையெல்லாம் அவங்களோட பலம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ, அதாவது அந்த பாரம்பரியம், சிக்கலான சுவை, அதுதான் புது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பெரிய தடைங்கிறத இவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா,
போட்டியாளர்களோட பலத்தையே தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. இது உண்மையிலே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
கரெக்ட்.
இதோட விளைவு எப்படி இருந்துச்சு?
விளைவு அபாரமா இருந்துச்சு. எந்த பெரிய விளம்பரமும் இல்லாம வெறும் வாய்மொழி மூலமாவே ரெண்டே வருஷத்துல அமெரிக்காக்குள்ள அதிகமா இறக்குமதி செய்யப்படுற ஒயின் பிராண்டா எல்லோ டெயில் மாறுச்சு.
வாவ்!
அவங்க ஒயின் சந்தையோட விதிகளை மாத்தி எழுதல, அவங்க புதுசா ஒரு ஆட்டத்தையே உருவாக்குனாங்க.
வாவ்! இந்த ரெண்டு உதாரணங்களும் நீலக்கடல் உத்தியோட சக்திய நல்லா விளக்குது. ஒரு நல்ல நீலக்கடல் உத்திய எப்படி அடையாளம் காண்றது? அதுக்கு ஏதாவது குணாதிசயங்கள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஒரு நல்ல உத்திக்கு மூணு முக்கிய குணங்கள் இருக்கும். அத நாம அந்த வியூக வரைபடத்துல, அதாவது அந்த ஈக்குவலைசர் வடிவத்துல தெளிவா பார்க்கலாம்.
சொல்லுங்க.
முதல் குணம் கவனம், அதாவது ஃபோக்கஸ். அந்த கம்பெனி எல்லா ஸ்லைடர்லயும் முதலீடு பண்ணாம சில முக்கியமான ஸ்லைடர்கள்ல மட்டும் கவனம் செலுத்தும். எல்லோ டைல் விஷயத்துல சுலபமான சுவை, எளிதான தேர்வு, ஜாலியான பிராண்ட், இதுல மட்டும் அவங்க கவனம் செலுத்துனாங்க.
மத்த விஷயங்களை அவங்க கண்டுக்கவே இல்ல.
ஆமா. இரண்டாவது குணம் வேறுபாடு, அதாவது டைவர்ஜென்ஸ். அந்த கம்பெனியோட ஈக்குவலைசர் வடிவம் போட்டியாளர்களோட வடிவத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கணும்.
ஜிக்ஸாக் மாதிரி.
ஆமா. மத்த எல்லா ஒயின் பிராண்டுகளும் ஒரே மாதிரி யூ வடிவத்துல இருந்தப்போ எல்லோ டைல் வரைபடம் ஒரு தனித்துவமான ஜிக்ஸாக் வடிவத்துல இருந்துச்சு. இதுதான் அவங்க ஒரு புது பாதையை உருவாக்குறாங்கன்றதுக்கான அடையாளம்.
மூணாவது என்ன?
மூணாவது குணம் வலுவான முழக்கம், ஒரு கம்பலிங் டேக்லைன். அவங்களோட உத்திய ரொம்ப எளிமையா தெளிவா விவரிக்கிற மாதிரி ஒரு முழக்கம் இருக்கணும். அந்த முழக்கம் உண்மையாவும் இருக்கணும்.
உதாரணத்துக்கு?
உதாரணமா சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தோட பழைய முழக்கம், ஒரு காரின் விலையில் விமானத்தின் வேகம் உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம். இது அவங்களோட குறைந்த செலவுல வேகம், வசதிங்கிற உத்திய அழகா சொல்லுது.
ஆனா ஒரு பாரம்பரிய ஒயின் பிராண்டோட உத்திய இப்படி ஒரு வரியில சொல்றது ரொம்ப கஷ்டம்.
நிச்சயமா முடியாது.
அப்போ நம்மளோட வியூகத்துல இந்த மூணு குணங்களும் இருக்கான்னு நாமளே சோதிச்சு பார்க்கலாம். நம்ம வரைபடத்துல கவனம் இல்லாம, போட்டியாளர்கிட்ட இருந்து வேறுபாடு இல்லாம, எளிமையான முழக்கம் உருவாக்க முடியாம இருந்தா நாம இன்னும் அந்த சிவப்பு கடலை தான் நீந்திட்டு இருக்கோம்னு அர்த்தம். சரியா?
நூறு சதவீதம் சரி. இது ஒரு நல்ல சுயபரிசோதனை.
ரொம்ப அருமை. இன்னைக்கு நாம சிவப்பு கடல்களோட கடுமையான போட்டியிலிருந்து விலகி நீல கடல்கள்ல எப்படி புது சந்தைகளை உருவாக்குறதுன்னு பார்த்தோம்.
ஆமா.
மதிப்பு புதுமைங்கிற சக்தி வாய்ந்த கருத்தையும் அதை அடைய உதவுற வியூக வரைபடம், நான்கு செயல்பாடுகளின் கட்டமைப்பு போன்ற கருவிகளையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். சர்க் டு சோலே, எல்லோடெயில் மாதிரி நிறுவனங்கள் இதை எப்படி சாதிச்சாங்கன்னு நிஜ வாழ்க்கை உதாரணங்களோட பார்த்தோம்.
இந்த முழு உரையாடலும் ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, வெற்றியோட உண்மையான அளவுகோல் ஒரு நிறுவனம் இல்ல, ஒரு தொழில் இல்ல.
அப்போ என்ன?
அது ஒரு வியூக நகர்வு, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் தான் சொல்லுது. நிறுவனங்கள் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஆனா சந்தையையே உருவாக்குன அந்த ஒரு நகர்வு வரலாறுல எப்பவும் நிலைச்சு நிற்கும்.
ம் இது ஒரு முக்கியமான பார்வை.
அப்போ நாம ஒரு சிறந்த கம்பெனியை எப்படி உருவாக்குறதுன்னு கேட்கறத விட, சந்தையையே மாத்தக்கூடிய ஒரு சிறந்த வியூக நகர்வை எப்படி மேற்கொள்வது, அப்படிப்பட்ட நகர்வுகளை எப்படி தொடர்ந்து செய்வதுன்னு நம்ம சிந்தனையை மாத்தணுமா? இது நீங்க யோசிச்சு பாருங்க.